அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து ஓம உருண்டைங்க. இது செய்கிறதுக்கு மூணு பொருள் போதுங்க. ஓமம், பெருங்காயம், வெல்லம். நான் நூறு கிராம் ஓமம் எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிப்பு விடணும். வெடிப்பு விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓமமில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். சளி இருமலுக்கு எல்லாத்துக்குமே ஓமம் நல்லது. இதை எங்கள் அத்தை தாங்க செய்கிறாங்க. நான் சும்மா வீடியோ தாங்க எடுத்துகிட்ருக்கேன். அவங்க என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. உடம்புக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்கங்க. தீபாவளி அப்போ நம்ம நிறைய ஆயில் ஐட்டம்லாம் சேர்த்துருந்துருப்போம். நம்ம வயிறு கொஞ்சம் உப்பசமாகவே தான் இருக்கும். அதுக்கு இந்த ஓம உருண்டை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுத்து வேறு ஒரு கடாயில் வந்து நான் ஐம்பது கிராம் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து வில்ல பெருங்காயம், பால் பெருங்காயம் சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. அந்த ப பெருங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டுமே கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் பெருங்காயத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஓமமும் ஆறிடுச்சு, இப்போ பெருங்காயம் ஆறிடுச்சு. ரெண்டுத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஓமமும் பெருங்காயம் அரைச்சதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓமம் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட்ருவாங்கங்க இந்த உருண்டையை. இதுக்கு வயது வரம்பெல்லாம் கிடையாதுங்க. எல்லா வயசில் உள்ளவங்களும் இதை சாப்பிட்டுக்கலாங்க. நான் இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க எங்கள் பசங்க சாப்பிடுவாங்க. அதனால தாங்க இதை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எதுனாலும் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து வச்சுக்கணும், கொஞ்சம் ஈரப்பதத்துக்காக. நீங்கள் நெய் வேணாலும் நெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஈரப்பதம் வந்தது உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்ததும் எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. இது ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக தாங்க பிடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப சின்ன உருண்டையாக தான் பிடிக்கணும். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் உருண்டை தான் பிடிச்சாலே போதும். எனக்கு நாற்பத்தஞ்சு உருண்டை வந்ததுங்க. என் பையனோட ரியாக்ஷன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
சூப்பராக இருக்கு. ம் சூப்பராக இருக்கு.